சின்னஞ்சிறு நண்பர்களே, உங்களுக்கு பள்ளிக்கு போறதுனா பிடிக்குமா? அங்க நிறைய கத்துக்குவீங்க இல்லையா? இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே வித்தியாசமான பள்ளிய பத்தி பார்க்க போறோம். அது ஒரு பேசும் கிளியோட பள்ளி. ஒரு அழகான அடர்ந்த காட்டுல ஒரு புத்திசாலி பேசும் கிளி இருந்துச்சு. அந்த கிளிக்கு எல்லா விலங்குகளுக்கும் நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசை. அதனால அது ஒரு பள்ளிய ஆரம்பிச்சுச்சு. ஆமா குட்டீஸ், காட்டுக்குள்ள ஒரு பள்ளி. தினமும் காலையில ஆனதும் காட்டுல இருக்கிற குட்டி குட்டி விலங்குகள் எல்லாம் அந்த பள்ளிக்கு வரும். ஒரு குறும்புக்கார குரங்கு வரும், ஒரு அழகான மான் வரும், ஒரு வேகமான முயல் வரும். எல்லா விலங்குகளும் ரொம்ப ஆர்வமா வந்து உட்கார்ந்திருக்கும். பேசும் கிளியாசிரியர் மாதிரி ஒரு பெரிய மரக்கிளையில உட்கார்ந்திருக்கும். அது எல்லா விலங்குகளுக்கும் பாடம் சொல்லிக் கொடுக்கும். எப்படி நல்ல நண்பர்களா இருக்கணும், எப்படி மத்தவங்களுக்கு உதவி செய்யணும், எப்படி இயற்கைய மதிக்கணும் நிறைய நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். ஒரு நாள் அந்த கிளி ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுத்துச்சு. நாம எல்லாரும் ஒன்னா இருந்தா எந்த பிரச்சனையையும் ஜெயிக்கலாம்னு சொல்லிக் கொடுத்துச்சு. விலங்குகள் எல்லாம் ஆர்வமா கேட்டுச்சு. அப்போ காட்டுல ஒரு பெரிய புயல் வந்துச்சு. மரங்கள் எல்லாம் ஆடுச்சு, மழை வேகமா பெஞ்சுச்சு. விலங்குகள் எல்லாம் இப்ப பயந்துச்சு. ஐயோ, என்ன பண்றதுன்னு யோசிச்சுச்சு. பேசும் கிளி பயப்படல. அது எல்லா விலங்குகளையும் ஒன்னா வர சொல்லுச்சு. நாம ஒன்னா இருந்தா இந்த புயலை ஜெயிக்கலாம்னு சொல்லுச்சு. குரங்கு மரக்கிளைய புடிச்சுச்சு, மான் குட்டி விலங்குகளை பாதுகாத்துச்சு, முயல் வேகமா ஓடி உதவி கேட்டுச்சு. எல்லா விலங்குகளும் ஒன்னா சேர்ந்து வேலை செஞ்சுச்சு. புயல் மெதுவா அடங்குச்சு. யாரும் பயப்படல. பேசும் கிளி எல்லா விலங்குகளையும் பார்த்து சிரிச்சுச்சு. நாம கத்துக்கிட்ட பாடம் எவ்ளோ முக்கியம்னு இப்போ புரிஞ்சுதா சொல்ற மாதிரி இருந்துச்சு பாத்தீங்களா குட்டீஸ்? படிப்புங்கிறது வெறும் புத்தகத்துல மட்டும் இல்ல, நம்மள சுத்தி இருக்கிற உலகத்திலயும் மத்தவங்க கிட்டயும் நிறைய கத்துக்கலாம். நாம எல்லாரும் ஒன்னா இருந்தா எந்த பிரச்சனையையும் ஜெயிக்கலாம். சரியா? என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய் குட்டீஸ்.